ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் என் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த ஆண்டு முழுவதும் மார்க்க நற்செய்தியிலிருந்து நமக்கு நற்செய்தி வாசகம் ஞாயிற்றுக்கிழமைகளில். ஆனால் கடந்த 5 வாரங்களாக யோவான் நற்செய்தி 6ஆம் அதிகாரத்திலிருந்து நாம் வாசிக்க கேட்டோம். மீண்டுமாக இன்றைக்கு மார்க்க நற்செய்தி தொடர்கின்றது 7ஆம் அதிகாரத்திலிருந்து. இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கூறுகின்ற செய்தியை கேட்போம். அன்று ஒரு நாள் இன்றைக்கு ஆண்டவர் முதல் வாசகத்தில் நமக்கு எடுத்துரைப்பது சட்ட நோக்கத்தோடு அந்த கட்டளைக்கு கீழ்ப்படுகிறார் என்பதை நாம் மனத்திலே கொள்ள வேண்டும். ஆண்டவரின் கட்டளையை பெற்றுக்கொண்ட இஸ்ராயேல் மக்கள் எவ்வளவு பேறு பெற்றவர்கள் என்பதை இன்றைய முதல் வாசகம் இணைச்சட்ட நூலிலிருந்து நமக்கு அழகாக எடுத்து கூறுகிறது. உண்மையாகவே ஆண்டவர் அந்த இஸ்ராயேல் மக்களுக்கு அருகில் உள்ளார். ஏன் நமக்கும் மிக அருகாமையில் உள்ளார். அந்த காலத்தில் எத்தனையோ சட்ட தொகுப்புகள் இருந்தன. அவற்றுக்கும் விவிலிய சட்ட தொகுப்புக்கும் என்ன வித்தியாசம்? செயல்களை மட்டுமே கருத்தில் கொண்டு எழுதப்பட்டவை மற்ற சட்டங்கள். செயல்கள் மட்டுமல்ல, நோக்கத்தை மனத்தில் கொண்டு எந்த இதயத்தோடு ஒரு செயலை ஒருவர் செய்கிறார் என்பதை மனதில் கொண்டு எழுதப்பட்டதுதான், வழங்கப்பட்டதுதான் ஆண்டவருடைய சட்டம். அது மட்டுமல்ல, சட்டத்தை யார் கொடுக்கிறார்களோ அவருக்கும் அந்த சட்டத்தை பின்பற்றுபவருக்கும் ஒரு நெருக்கமான உறவு இருக்க வேண்டும் என்பதையும் இந்த விவிலிய சட்டத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்கிறோம். எதையும் மாற்றாமல் ஆண்டவருக்கு பிரமாணிக்கமாக உண்மையுடன் ஒவ்வொருவரும் கடவுளின் விருப்பத்தை தேட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஆண்டவருடைய சட்டம். அந்த சட்டத்தை நீங்கள் பின்பற்றினால் வாழ்வீர்கள். அந்த சட்டத்தை ஆண்டவருக்காக அன்போடு நிறைவேற்றினால் உங்களுக்கு தீங்கு நேராது என்று குறிப்பிடுவதையும் நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய வழிபாட்டுக்கும் வாழ்வுக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருந்துவிடக்கூடாது. நம்முடைய வழிபாடு ஒவ்வொரு நாளும் வார்த்தையாக வேண்டும். அதற்கு துணை புரிவதுதான் ஆண்டவருடைய சட்டம். இன்றைய இரண்டாவது வாசகத்தில் யாக்கோபு எழுதிய திருமுகத்தில் நாம் ஆண்டவருடைய வார்த்தையை எவ்வாறு ஒவ்வொருவரும் உள்ளத்திலே ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதை கருத்தரித்து அன்பு செயல்களால் நாம் ஆண்டவருக்கு சாட்சிய வாழ்வு வாழ வேண்டும் என்று மிக அழகாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
நீங்கள் வார்த்தையை கேட்பதோடு மட்டும் இருந்து விடாதீர்கள், அதை செய்பவர்களாக நீங்கள் ஒவ்வொரு நாளும் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார் தூய யாக்கோபு. வார்த்தையை கேட்டுவிட்டு அதை செய்யவில்லை என்றால் நாம் ஆண்டவர் இயேசுவே கூறியது போல மணல் மீது தன் வீட்டை கட்டிய அறிவிலிக்கு ஒப்பாவோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. நாம் எல்லாரும் உண்மையாகவே ஒரு நாள் தீர்ப்பிடப்பட போவது எந்த அளவுக்கு அன்பு செயல்களை நாம் செய்தோம், எந்த அளவுக்கு வாய்ப்பு இருந்தபோதும் அன்பு செயல்களை நாம் செய்யாமல் விட்டோம் என்பதை வைத்துத்தான். எது உண்மையான வழிபாடு? நீண்ட நேரம் ஜெபிப்பதா? ஜெபிக்க வேண்டும் தான். அதிக நேரம் இறைவார்த்தையை வாசிப்பதா? வாசிக்க வேண்டும் தான். நம்முடைய ஜெபம், இறைவார்த்தை வாசிப்பு, தியானம் இவை அனைத்துமே நம்மை அன்பு செயல்களுக்கு, இரக்கச் செயல்களுக்கு இட்டு செல்ல வேண்டும். அதைத்தான் இன்றைக்கு தூய யாக்கோபு மிக அழகாக குறிப்பிடுகிறார். உண்மையான சமய வழிபாடு, உண்மையான கோட்பாடு கைம்பெண்களை கவனித்தலும் உலகத்தால் கரைபடாதபடி தம்மை காத்து கொள்வதும் அனாதைகளை காப்பாற்றுவதும் என்கின்றார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் புரிந்து கொள்வோம், உண்மையான தூய்மைக்காக நாம் எல்லாரும் பாடுபடுவோம். சம்பிரதாயங்கள், சடங்குகள், பழக்க வழக்கங்கள் முக்கியமாக இருக்கலாம். அவற்றை விட முக்கியம் ஆண்டவருடைய விருப்பத்தை ஒவ்வொரு நாளும் தேடுவது. வெளி தூய்மை முக்கியம்தான், அதைவிட முக்கியம் நம்முடைய இதய தூய்மை. ஆண்டவருக்கு பிரமாணிக்கமாக அவருடைய கட்டளைகளை நிறைவேற்றி அவரோடு அன்புறவில் நிலைத்திருப்பது நம் எல்லாருக்கும் முக்கியம் என்பதை மறந்துவிடக்கூடாது. இறை வார்த்தையை கேட்பவர்களாக மட்டும் இருந்து விடாமல் அதை வாழ்ந்து காட்டுபவர்களாக ஆண்டவர் இயேசுவை நம் இரக்கச் செயல்களால் ஒவ்வொரு நாளும் பெற்றெடுக்க வேண்டும் என்பதையும் மனத்தில் கொள்ளுவோம். ஆமேன். எங்கள் அன்பு தெய்வமே இறைவா, ஆண்டின் பொதுக்காலம் 22ஆம் ஞாயிற்றுக்கிழமை நீர் எங்களுக்கு அன்போடு அளித்த இறைவாக்கு பகுதிகளுக்காக நன்றி கூறுகிறோம். அன்பு தெய்வமே, மார்க்க நற்செய்தி எங்கள் செயல்களை மட்டும் நீர் பார்க்கவில்லை, எங்கள் இதயத்தை பார்க்கிறீர், எங்கள் நோக்கத்தை நீர் அறிவீர். உம்மை பிரியப்படுத்த, உமக்கு பிரமாணிக்கமாயிருக்க, உம்மோடு நாங்கள் கொண்டுள்ள அன்பிலே வளர எங்களுக்கு கற்றுத்தாரும். அன்பு தெய்வமே, அன்றைக்கு யாக்கோபு எங்களுக்கு கூறியது போல நாங்களும் உம்முடைய இறை வார்த்தையை ஏற்புடைய மனத்தோடு ஏற்றுக்கொள்ளச் செய்தருளும்.
வார்த்தையை கேட்பதோடு நாங்கள் நின்று விடாமல் அதன்படி நடக்க எங்களுக்கு கற்றுத்தாரும். உண்மையான வழிபாடு, உண்மையான ஆன்மீகம், நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஏழைகளை, அனாதைகளை, ஆதரவற்றவர்களை கவனித்துக் கொள்வதில்தான் உண்மையான வழிபாடு. மாசற்ற மனத்தோடு நாங்கள் ஒவ்வொரு நாளும் வாழ்வதுதான் என்பதை உணரச் செய்தருளும். இதோ இந்த நற்செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்தருளும். கொரோனா பெருந்தொற்றிலிருந்து எல்லாரும் அந்த வார்த்தையை ஏற்று சிந்தித்து தியானித்து அதன்படி ஒவ்வொரு நாளும் பிரமாணிக்கமாய் வாழச் செய்தருளும். ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.